Hi, welcome to Cook with Nandhu. இன்றைக்கி நம்ம சேனலில் ரைஸ் குக்கரை வச்சு எப்படி ஈஸியாக சிக்கன் பிரியாணி நல்லா ஒட்டாமல் உதிரி உதிரியாக செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ரைஸ் குக்கரை ஆன் பண்ணிவிட்டு அதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரைஸ் குக்கரில் மட்டும் நம்ம எக்ஸ்ட்ராவாக 1.5 கிளாஸ் நம்ம தண்ணி எக்ஸ்ட்ராவாக வைக்க போகிறோம். ஸோ 3.5 கிளாஸ் தண்ணி நல்லா ஆட் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அது கூட சோம்பு அதை நல்லா போட்டு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வேக அரிசி வந்து ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் நம்ம ஆட் பண்ணிடலாம். அரிசி ஒரு 20 to 25 minutes ஊறுச்சுன்னா வேக வைக்கிறப்போ நம்ம ஈஸியாக டக்குன்ட்டு வெந்து வந்துடும் ஆஃப் பாயிலே. இது கூட சால்ட் ஆட் பண்ணி நல்லா கலரி கொடுத்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. ஒரு 2 கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இது கூட நம்ம எண்ணெய் ஆட் பண்ண போகிறோம். எண்ணெய் எதுக்கு அப்படின்னா ஒட்டாமல் சாதம் வர்றதுக்காக தான். ஸோ இந்த மாதிரி எண்ணெய் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. நம்ம அரிசி வெந்த உடனே நம்ம எடுத்து மாற்றிடலாம். அது கூட நம்ம சிக்கன் வந்து மேக்னேட் பண்ணி வைக்கிறதுக்கு சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கப்ப நம்ம காஷ்மீரி சில்லி கலருக்கும் சால்ட்டுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ அதை மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே நீங்கள் தயிர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. தேவைக்கேற்ப சால்ட்டும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ரைஸ்லேயும் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ ரைஸ் வெந்ததை நம்ம ஒரு சைடை எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம பிரியாணி தாளிக்கிறதுக்கு ரைஸ் குக்கர் ஆன் பண்ணிவிட்டு இதில் இந்த ஸ்பூனில் நான் 2 கரண்டி அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ஸ்பூனில் நீங்கள் மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்களோ அதே ஸ்பூனில் 2 அளவுக்கு எடுத்துக்கோங்க. கூடவே ஸ்பைசஸ் நம்ம பிரியாணிக்கு தேவை ஸ்பைசஸ் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு கூடவே 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிடலாம். ரைஸ் குக்கரில் ஈஸியாக பேச்சுலர்ஸ் செய்வாங்க. ஸோ அதனால் நான் இன்றைக்கி அவங்களுக்காக இதை நான் செஞ்சு காட்டிகிட்ருக்கேன். ஸோ மறக்காமல் பேச்சுலர்ஸ் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். நான் வந்து 2 பேருக்கு உண்டான குவான்டிட்டியில் தான் செய்கிறேன். ஸோ நீங்கள் எக்ஸ்ட்ராவாக இருக்கீங்க, நீங்கள் செய்கிறீங்க அப்படின்றப்போ குவான்டிட்டியாக அதிகப்படுத்திக்கோங்க, அவ்வளோதான். நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு எல்லா மசாலாவும் எல்லாம் ஒன்றோட ஒன்றா ஒட்டட்டும். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொரியண்டர் லீவ்ஸ் அண்டு புதினா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு எண்ணெய் நல்லா மேலே திரிஞ்சு வரப்போ தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் வந்து நான் 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் லெமனும் ஆட் பண்ணுறதால தயிர் கம்மியாக தான் பண்ணியிருக்கேன். ஸோ லெமன் ஆட் பண்ணி நல்லா தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுன்னு சொல்கிறத விட 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா சிக்கன் வெந்து வரும். எந்த மெஷர் கப்பில் நீங்கள் ரைஸ் எடுத்தீங்களோ அதே மெஷர் கப்பில் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. ரைஸ் குக்கருன்றதால அடி பிடிக்க நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் கிட்ட நின்றுட்டே எதுவும் டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் கிட்ட நின்றுட்டே பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா வெந்த உடனே ஒரு கப் குழம்பு மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு இதில் ரைஸ் ஆட் பண்ணிவிட்டு மேலே இந்த மாதிரி நல்லா நம்ம கிரேவியை ஆட் பண்ணி ஒரே ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. தம் பண்ண போகிறோம். ஸோ ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தம் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஃபைனலாக நம்ம எடுத்து பார்க்குறப்ப நல்லா வந்து உதிரி உதிரியாகவும் இருக்கும், அடி பிடிக்காமலே இருக்கும். மேலே நீங்கள் நெய் ஆட் பண்ணி கூட சர்வ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உதிரி உதிரியாக செம்மையாக ரைஸ் குக்கரில் ஈஸியாகவும் செய்யலாம். பேச்சுலர்ஸ்க்கு அண்ட் then நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கீங்க செய்கிறவங்க கூட இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிக்கன் கூட நல்லா வெந்திருக்கு. இங்கே பாருங்கள், நல்லா சாஃப்டாகவே வெந்திருக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ thanks for வாட்சிங். பாய் பாய்.